தேவன் தான் சிறந்தவர் என்று சொல்றேன் என்றால் என்னிடத்துல உள்ள சிறந்ததை தான் என்ன பண்ணும், தேவனுக்கு கொடுக்கணும். நீரே சிறந்தவன் சொல்றோம், எல்லாத்திலும் மேலானவன் சொல்றோம். அப்போ அவர் கொடுக்கும் போது மாத்திரம் எல்லாத்துலயும் கீழான செலக்ட் பண்ணப்படாது. ஒரு ட்ரெஸ் கடைக்கு போறோம், இந்த கடையில் போனால் இவ்வளவுதான் குவாலிட்டி கிடைக்கும், ரேட்டு கூட போனாலும் பரவாயில்ல, நம்ம இந்த கடைக்கு தான் போகணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணி ஒரு கடைக்கு என்னால் போக முடியுது. பெஸ்ட்டை எனக்கு எடுக்கணும்னு நினைக்கிறேன். பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்க்கணுமா, பெஸ்ட்டை என் பிள்ளை கொடுக்கறதுக்காக நான் போறேன். ஒரு ட்ரெயினில் ரிசர்வேஷன் பண்ணால் கூட ஓப்பனில் போகலாம், ஓப்பனில் போகலாம், அங்கே தான் போவோம். ஆனால் ஓப்பன் டிக்கெட்டில் போக வேண்டாம். என்ன பண்ணலாம், ரிசர்வேஷனில் போகலாம் எனக்கு தோணுது. ஏன் நான் சிறப்பாக கொஞ்சம் நீட்டாக போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ நான் அதுக்கு போகிறேன். அப்போது சிலருக்கு ஒன்றும் தோணும், ஐயோ ஸ்லீப்பரில் போகிறத விட அந்த 3 டயர் ஏசியில் போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு. இன்னொரு ஆள் இருப்பார், 3 டயரில் போகிறத விட 2 டயரில் போனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே. அப்புறம் இன்னொரு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போனால் நல்லா இருக்கு. அவங்க அவங்களுக்கு தோணுது. எனக்கு கீழே இருக்கிறத விட எனக்கு எது பெஸ்ட்னு தோணுதோ அதில் நான் என்ன பண்றேன், போறேன். என் மூளை வேகமாக வேலை செய்து எனக்கு. என் ஃபோனை செலக்ட் பண்ணா கூட என் ஃபோன் இப்படிதான் இருக்கணும்னு எனக்கு தோணுதுல்ல. அப்போ ஃபோனுக்காக என் இருக்கிற பறந்து விரிந்த என் மனசு, ஸ்கூலுக்காக இருக்கிற பறந்து விரிந்த மனசு, வீட்டுக்காக இருக்கிற பறந்து விரிந்த மனசு, பிள்ளைகளுக்காக இருக்கிற பறந்து விரிந்த மனசு தேவனுக்கு எப்படி குறுக்குச்சு? How it become crooked when you think about God. ஒவ்வொரு நாள் நம்ம சொல்லணும், அன்றே உமக்கு கொடுக்கும் பொழுது கூட என்கிட்ட இருந்து கர்த்தர் என்னை வச்சிருக்கிற திராணிக்கேற்ப பெஸ்டானதான் நான் உமக்கு கொடுக்கும்படி விரும்புகிறேன்.